ஆண்டவனை காணவில்லை.
இமயகிரி மலை, அஷ்டகிரி மலை, சரவண பொய்கை, சத்திய பொய்கை, எல்லா இடத்திலும் பார்க்கின்றார்கள்.
ஆஹா,
அந்த எம்பெருமானாகப்பட்ட சிவபெருமானை காணவில்லை.
சரி, அப்போ இவன் ஒரே ஒரு இடம் தான் பார்க்க வேண்டிய இடம்.
ஆ
நேரே தில்லைவன காடகமாகிய சுடுகாடு.
ஆண்டவன் ரொம்ப கவலையா இருந்தாலும் சரி, ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, போகக்கூடிய ஒரே ஒரு இடம் தில்லைவனக்காடு.
இப்ப இவன் சந்தோஷமா இருந்தாலும் சோகமா இருந்தாலும் எங்க போவான் தெரியுமா?
எங்க?
நேரே டாஸ்மாக்குக்கு போயிருவான்.
ஐயோ, குடிக்கிறவங்க அதுக்கு அதுக்குன்னு ஒரு காரணமே வச்சிருப்பாங்கடா.
அது எப்படி?
இப்போ நல்லா குடிச்சிருப்பாங்க, ஏன்டா இப்ப குடிச்சு உடம்ப கெடுக்கிற அப்படின்னு போனேன், என் பொண்டாட்டி மூணாவது கொட்டை கொடுத்துட்டானே,
ஆ
அதுக்கு ஏப்பா குடிச்சு உடம்ப கெட்டுக்கிட்டு?
வேற மூணாவது கொட்டை பிள்ளை தங்கம் போற வரையில இப்ப எவன் கட்டி கொடுக்க அப்படின்னு அதான் குடிச்சே அப்படிம்பாரு.
ஒரு பவுனு 1.25 லட்சம் இவனுக்கு தான் இவனே மாதிரி ஆளுக்கு தான் கட்டி தள்ளி விட்டுருவோம் பேசாம.
நீ ஏன்டா குடிச்ச அப்படின்னா, என் குழந்தைகளுக்கு கல்யாணம் வச்சுட்டானே,
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
என் பொண்டாட்டிக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல, குழந்தையெல்லாம் கட்டி ஒண்ணு பெத்துக்கலான்னு பார்த்தேன், என் மாமங்காரன் எனக்கு தெரியாம மாப்பிள்ளை பார்த்துட்டான்
ஆ
குழந்தையா இருந்தா அம்மையை கட்டு, அதான் உனக்கு கரெக்ட்.
ஆ
அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. நீ ஏன்டா குடிக்கிறேன்னா, என் பொண்டாட்டி ஆம்பளை புள்ள பிறந்திருக்கனே சந்தோஷத்துல குடிக்கிறேனே அப்படிம்பாரு. நீ ஏன்டா குடிக்கிறேன்னா, இன்னைக்குதான் கோயில் கூட முடிஞ்சிச்சு கிடா வெட்டினாங்க, அந்த சந்தோஷத்துல ரெண்டு கோட்டை அடிச்சேன் அப்படிம்பாரு.
சரி. ஆ ஆ
அதுக்கு அதுக்குன்னு காரணம் வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஒரு சிலவன் காரணம் இல்லாம குடிப்பான்.
அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, போகக்கூடிய இடம் தில்லைவனக்காடு.
ஆ
பேய்களோடு பேய்களாக ஒரு ஆட்டம் ஆடிட்டு வந்துருவாரு.
நீ சொன்ன உடனே நான் தானே கையை காமிச்சாரு அவருக்கு அங்கிருந்து.
ஆகையினால் அம்மா பார்வதி நினைக்கிறாங்க, ஒரே ஒரு இடம் அங்கதான் அவரை பார்க்கல, ஒருவேளை மருமகன் தலை அறுத்ததுல கவலையில தில்லைவன காட்டுக்கு போயிருப்பாரோ
சரி, என்ன மட்டும் தெரியவில்லையே.
அப்படி என்ன அம்மை பார்வதி தில்லைவன காட்டுக்கு ஓடோடி வருகிறார்.
சரி.
ஆமா,
வந்த போது அம்மா நினைச்ச மாதிரியே தலையை விரிச்சு போட்டுட்டு பேய்களோடு பேய்களாக சிவபெருமான் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
பம்பா வரட்டா பாப்பா குடி செட்டா மாதிரி ஆட்டம் தலையில வச்சு போட்டான்.
பேயாட்டம்.
ஓடி வந்தாள் அம்மை, சுவாமி இறைவா.
மயிலே உன் காலொடித்து நலம் பார்க்கலாம், குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கலாம், நிதம் பெண்ணின் கண்ணீரை யார் கேட்கலாம், யார் கேட்கலாம், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, ஆடாமல் ஆடுகிறேன் பாடாமல்
பாடாமல் பாடுகிறேன்.
ஆண்டவனை தேடுகிறேன் வா.
வா வா வா. அடுத்த பாட்டு பேயாட்டம்.
மாமா இப்பதான்
என் பாட்டை கேட்டு இந்த பாட்டை கேட்டு எல்லாருமே சொல்லுவோம் அப்படியே சுசிலாமா குரல் மாதிரி. ஆனா அந்த பாட்டை நான் பாடினேன், சுசிலாமா அன்னைக்கு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆனவியே தான்.
ஆமா.
ஏய், ஏன்னா எங்க போறா?
ஆ
அது ஆட்சி கூப்பிடுறாங்களாம் போன.
நீ யாரு?
சுவாமி, இது என்ன கோலம், நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
சுவாமி கிடையாது போ. நீ யார்?
நான் உங்க மனைவி பார்வதி வந்திருக்கிறேன்.
எனக்கு மாணவியும் கிடையாது, ரேவதியும் கிடையாது.
சுவாமி, மருமகன் தலையை அறுத்துட்டு வரேன், நல்லா தானே போனீங்க, எதுக்கு முதல்ல இப்ப கைலாச மலைக்கு வர போறீங்களா இல்லையா?
பாரு, என் கூட வந்து ஆடு, நீனும் சேர்ந்த ஆடு கிடந்து மல்லிய அந்த மேல தட்டிடுவேன்.
குப்பை குப்பை.
ஐயோ, இவருக்கு நம்மளை கூட யாருன்னு தெரியலையே.
ஏ பூதங்களே, கூட சேர்ந்து ஆடுங்க.
சுவாமி, என்ன ஆகிவிட்டது உங்களுக்கு?
ஆ
தலையெடுத்துட்டு வரேன் தானே போனீங்க.
காலை மேல மேல தூக்கிடுவேன்.
வாங்க சுவாமி, கைலாச மலைக்கு போகலாம். அப்பதான் அம்மா கூப்பிடுறாங்க.
கைலாசமா?
ஆண்டவனுக்கு அம்மை கூட அடையாளம் தெரியவில்லை.
சரி.
அப்பதான் அம்மா பார்க்கிறாங்க, பிரம்மதேவனுடைய தலை ஆண்டவன் சுண்டி விரலில் ஒரு கபாலம் போல் ஒட்டி கொண்டிருக்கிறது.
ஆ கட்டிக்கிட்டு இருக்கு.
ஓஹோ, மருமகன் தலை அறுத்திருக்கிறார், இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்திருக்கிறது.
ஆமா.
அப்படியானால் இந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்க வேணும் என்று சொன்னால் இதற்கு வழி யார்கிட்ட கேட்கலாம் அம்மா யோசிக்கிறாங்க.
ஆமா. இப்போ நம்ம கஷ்டம்னு ஒரு நேரம் வரும்போது யாரை நினைப்போம்?
யாரை?
ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு ஒரு இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம்னா கஷ்டம் துன்பம் வந்துச்சுன்னா ஒண்ணு தாய் தகப்பனை நினைப்பா.
ஆ ஆமா.
தாய் தகப்பன் இல்லை என்றால் தமையன் அண்ணன் அப்படின்னா இவளும் தன் அண்ணனை நினைக்க வேண்டும் என்று.
ஆ அண்ணன். ஆ
ஆகையினால் நமது அண்ணன் கிட்டதான் இதுக்கு ஒரு வழி கேட்க வேண்டும்.
ஆமாம்மா,
அப்படி நம்மை பார்வதி எங்கே ஓடோடி வருகிற பாருங்க.
எங்க வருகின்றார்கள்?
மாயவனை காண வந்தே
மாயவனை காண
அந்த மங்கை நல்லா அவள்
அந்த மாயவனை காண
மாயவனை காண
மங்கை நல்லாள் அவள்.
அந்த திருப்பால் கடலானதிலே திருமாலை காணுவாரா
ஆமா.
அண்ணனோ.